ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு லோ பட்ஜெட் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது ஒரு வெஸ்ட் ஃபேசிங்ல seven twenty square feet of லேண்ட்ல ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் விலையோட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. செவன் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். மேலே எலிவேஷன் டிசைன் பாருங்க, நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இங்க வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு இது எல்லாமே இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டு, மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு ஃபுல்லாவே டீக்கில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் செட்டப் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஹாலோட சைஸ் இருக்குங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டாய்லெட், காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிவிசி டோரில் பண்ணியிருக்காங்க. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்படி திரும்பினீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குது. கவுண்டர் டாப் வந்து கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்லாம் அழகாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. அதுலேருந்து இந்த சைடு வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். இது ஒரு சின்ன பெட்ரூம், காம்பேக்டான பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இதில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு செட் பேக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம். இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இருக்குங்க. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. அதுவும் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் வச்சு நல்ல ஒரு அழகான ஒரு வென்டிலேஷன் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அதில் வந்து பட்ஜெட் வைஸில் உங்களுக்கு வந்து வீடியோட வீடியோ போட்டுகிட்டே இருக்குங்க. செக் பண்ணி பாருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.